கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சிறுபான்மை இல்லை என்று நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அது சிறுபான்மை நிறுவனங்கள் நடத்துகின்ற சிறுபான்மை சலுகையை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற திருச்சபைக்கு அது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதனால் எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுமோ என்ற பயம் இருக்கிறது என்று கிறிஸ்தவர்கள் அச்சப்படுகிறார்கள். அதை உங்களுடைய கருத்துக்களை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் நான் முன்ன பதிவு செய்த பதிலேயே உங்களுக்கு இருக்கு, அதுக்கான விடை இருக்கு. உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். மறுபடியும் எனது அன்பு உறவுகளுக்கு இந்த கருத்தை திரும்ப திரும்ப நீங்களே அருள் தந்தை மைப்பாவர்கள் பதிவு சொன்ன பல முறை விளக்கம் சொல்லிட்டேன். ஏன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளாக பைபிளை திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டு இருந்து நம்ம தவறு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ இன்னொரு தடவை நான் விளக்கிறேன். அதாவது உலகில் மானுடனை கணக்கிடும் போது மதங்களை வச்சு கணக்கிடுவது இல்லை. மதத்தின் அடிப்படையில் மானுடன் அவனுடைய எண்ணிக்கையை குறிப்பிடுவது இல்லை. அதை நீங்க நன்கு புரிஞ்சுக்கணும். மொழி இன அடிப்படையில் தான் அவர்களை கணக்கிடுகிறார். அப்படி பார்க்கும்போது உலகம் முழுமைக்கும், நம்ம மட்டும் இல்ல, உலகம் முழுமைக்கும் அதுதான். இங்க வரலாறு முழுக்குமே அதுதான் நீங்க பார்த்தீங்கன்னா. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த நிலப்பரப்பில் மட்டும் கிறிஸ்தவர் இஸ்லாமியர்களை சிறுபான்மை என்று சொல்வது எப் ஏன் என்பதுதான் நம்முடைய கேள்வி. நான் பிறப்பால் ஒரு தமிழன், மொழிவழி தேசியனம் அப்படிங்கிற அடிப்படையில் நான் பெரும்பான்மை தேசியனத்தின் மகன். என்னையை இந்த நிலத்தில் சிறுபான்மை என்று சொன்னவர் யார் என்றால் தெலுங்கர், கன்னடர், மலையாளி. இவர்தான் உண்மையிலே சிறுபான்மை. இந்த நிலத்தை ஆண்ட இவர்கள் தான் சிறுபான்மை. எம்ஜிஆர் ஐயா வந்தாலும் எங்களை சிறுபான்மைங்கிறார், ஜெயலலிதா அம்மையார் வந்தாலும் சிறுபான்மைங்கிறார், கருணாநிதி ஐயா அவர் மகன் வந்தாலும் சிறுபான்மை. Who are you? நீ முதல்ல யாரு? நீ பெரும்பான்மை. எந்த அடிப்படையில் பெரும்பான்மை? நீ சார்ந்திருக்கிற மதத்தின் அடிப்படையில் பெரும்பான்மையா? அப்ப சார்ந்திருக்கிற மதத்தின் அடிப்படையில் பெரும்பான்மையின் எண்ணம் கொண்ட நீ மதவாதத்திற்கு, மத அரசியலுக்கு எதிரானவன் என்று பேசுவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அது எப்படி நீ எப்படி பெரும்பான்மையான? இந்த நிலம் தமிழர் நிலம், இந்த இனம் தம் இந்த நிலம் தமிழ் என்ற பேரினம் நிறைந்து வாழக்கூடிய இனம் நிலம். இந்த நிலத்தில் தமிழ் பேசக்கூடிய மக்கள் மதத்தை வைத்து எந்த மானுடனையும் உலகளவில் கணக்கிட்டது கிடையாது. அது இந்த நிலப்பரப்பில் மட்டும் நீங்க பேசிக்க வேண்டியது இல்லை, நீங்க எங்க வேணாலும் பயணம் பண்ணிப்பாரு. அப்படி இருக்கும்போது இவன் நேத்து, நான் பல முறை கேள்வி கேட்டேன், பல முறை. நேத்து எங் எங்க அப்பா இளையராஜா, இன்னைக்கு யார்? இன்னைக்கு நீங்க சொல்ற இந்து, அவர் சான்றிதழ்ல நீங்க வச்சிருக்கிறது இந்து இந்து. என் தம்பி யுவன் சங்கர் ராஜா ஏர் இஸ்லாம். அப்பா பெரும்பான்மை, மகன் சிறுபான்மை என்பதை நீங்கள் ஏற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா?